சனி துக்கம், துயரம், வேலையால், இருட்டு, இரவு, திருட்டு, கொள்ளை, நோய், கடன், வஞ்சகம், பொறாமை, மந்தம், நிதானம், வெறுப்பு. சிம்மத்திற்கு ஆறாம் அதிபதியாகிய சனி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய துக்கம், துயரம், வேலைக்காரர்களுடைய தன்மை, கடன், நோய் எதிர்ப்பு, இருட்டு, இரவு, திருட்டு, கொள்ளை, நோய், கடன், வஞ்சகம், பொறாமை, மந்தம், நிதானம், வெறுப்பு, அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவருடைய காரகத்துவங்கள்னு இரும்பு, விவசாயம், குப்பை, ஓல்டு, மது, பெட்ரோல், இரும்பு, விவசாயம், கால்நடை, நாலு கால் பிராணி, இரும்பு, விவசாயம், வக்கீல், வக்கீல், பொய், இது சார்ந்த அமைப்புகளோடு தொடர்பு கொள்ளக்கூடியவராக இவர் இருப்பார்.